வணக்கம் நேயர்களே, விஜய் தான் தவெகவுடைய முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொன்னதன் மூலமாக தவெக அதிமுக கூட்டணி இல்லையா அப்படின்ற கேள்வி ஏற்பட்டிருக்கு. அதற்கான காரணங்கள் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதுவரை தவெகவை தொடர்பு படுத்தி நடந்த கூட்டணி செய்திகள் என்னன்றதை பாருங்க. அதிமுக தவெக இடையே பேச்சுவார்த்தை நடக்கிறது. அறுபத்தோரு சீட்டு எழுபது சீட்டு அப்படின்லாம் செய்திகள் வந்தப்போ அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அதனை மறுத்தார். சமீபத்தில் வந்த அமித்ஷா பேட்டியில விஜயோட கூட்டணி அமைப்பீங்களான்னு கேட்ட கேள்விக்கு இன்னும் தேர்தலுக்கு காலம் இருக்குன்னு ஒரு பாசிட்டிவான செய்தியை சொல்லியிருந்தார். இது எல்லாமே அதிமுக பாஜக இரண்டுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை நடக்கிறது தவெகவோட அப்படின்ற கேள்விகளை ஏற்படுத்தி இருந்தது. இந்த சூழல கூட்டணிக்கு விஜய் வர வாய்ப்பு இருக்கு, சில நகர்வுகள் தெரியுது அப்படின்னு ராஜேந்திர பாலாஜி அவர்களும் சொல்லியிருந்தார், அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர். அதே நேரத்தில் திமுகவை எதிர்க்கணும்னா நம்ம எல்லாம் ஒன்னா இணையணும் அப்படின்னு பாஜக மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அழைப்பு விடுத்திருந்தார். முன்னாள் தலைவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்டவங்க எல்லாம் அழைப்பு விடுத்திருந்தாங்க. அதிமுக அழைக்க, பாஜக அழைக்க, தவெக போய்விடுமா அப்படின்ற கேள்வி இருந்தப்போ இரண்டு பதில்கள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இரண்டு முக்கிய அறிவிப்புகள் என்னன்னா, நேற்று நடந்த செயற்குழு கூட்டத்தில் பாஜகவோட கூட்டணியும் இல்லை, சமரசமும் இல்லை. பாஜகவோட கூட்டணி இப்ப இல்ல, இல்ல பின்னாடி வந்துரும் யாராவது சொன்னாங்கன்னா அப்பவும் நாங்க சமரசம் செய்து கொள்ள மாட்டோம் அப்படின்ற ஒரு செய்தியை சொல்லி இருக்கிறது. இது பாஜக கூட்டணிக்கான முற்றுப்புள்ளியா பார்க்கப்படுகிறது. இன்னொன்னு, முதல்வர் வேட்பாளர் விஜய் அப்படின்றதுல உறுதி. எங்க கூட்டணிக்கு வாங்கன்னு அழைக்கக்கூடியவர்களுக்கு இல்ல இல்ல விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர், அதனை ஏற்றுக்கொண்டால் நீங்க எங்க கூட்டணிக்கு வாங்க அப்படின்ற மறு அழைப்பாக இது பார்க்கப்படுகிறது. சரி, இதெல்லாம் ஏற்றுக்கொண்டு அதிமுக வருமா? பாஜக இல்லாமல் அதிமுக வருமா? இப்போதான் அவங்க கூட்டணி அமைச்சிருக்காங்க. முன்பு கூட்டணி உடைந்து இப்போது சேர்ந்திருக்கிறார்கள். அதனால பாஜக இல்லாம அதிமுக வருமான்றது கேள்விக்குறி. ஒருவேளை அப்படி வந்தா கூட முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் அப்படின்றதுல அடுத்த கேள்வியை ஏற்படுத்தி இருக்கிறார். அதை அதிமுக ஏற்றுக்கொள்ளுமா? ஏன்னா முன்னாள் முதலமைச்சராக இப்போது எதிர்க்கட்சி தலைவராக இபிஎஸ் இருக்கிறார். விஜய் நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்றாரு. இந்த இரண்டு கேள்விகள் இருக்கிறப்போ எப்படி ஒன்னா கூட்டணி சேர முடியும் அப்படின்ற கேள்வியும் ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு மத்தியில தமிழ்நாடு எத்தனை முனையை நோக்கி நகர்கிறது அப்படின்னா, ஏற்கனவே அறிவித்திருக்கிறது நாம் தமிழர் கோவையில நாங்க தனித்து தான் போட்டி அப்படின்னு. அப்படி பார்க்கிறப்போ திமுக ஒரு கூட்டணி, அதிமுக ஒரு கூட்டணி, தவெக ஒரு கூட்டணி, நாம் தமிழர் கட்சி அப்படின்னு மொத்தம் நான்கு முனை போட்டியை நோக்கி தமிழக தேர்தல் நகர்ந்து கொண்டிருக்கிறது.